விநாயகர் பெரும்பாலும் பிரம்மச்சாரியாகவே அறியப்படுகிறார். ஆனால் அவருக்கும் திருமணமாகி இரு மனைவியர் பிள்ளைகள் இருப்பதாக சில புராணங்கள் கூறுகின்றன. விநாயக பெருமானுக்கு சித்தி ஆன்மீக சக்தி, புத்தி அறிவு என்ற இரு மனைவியர்களும் அவர்களுக்கு சுபம் லாபம் ஆகிய இரு மகன்கள் இருப்பதாகவும் அவை எடுத்துரைக்கப்படுகின்றன. ஒரு முறை விநாயக பெருமான் தனது மனைவியர் மற்றும் மகன்களுடன் பூலோகம் வந்தபோது அங்கு ரக்ஷாபந்தன் என்னும் நிகழ்ச்சி நடைபெற்றது. பெண்கள் அனைவரும் தங்கள் சகோதரர்களுக்கு கயிறு கட்டி தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். இதை கண்ட விநாயகரின் மகன்கள் இருவரும் தங்களுக்கு கயிறு கட்ட ஒரு சகோதரி இல்லையே என்று வருந்தினர். பின்னர் தங்களுக்கு ஒரு சகோதரி வேண்டும் என்று தந்தையான விநாயகரிடம் வேண்டினர். விநாயகர் தன்னுடைய மகன்களுக்கு அவர்கள் கேட்ட வரத்தை அளித்தார். அதன்படி விநாயகருக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தைக்கு சந்தோஷி என்று பெயரிட்டார். அவரே சந்தோஷி மாதா. அந்த குழந்தை பார்வதியின் சக்தியையும் லக்ஷ்மி தேவியின் செல்வத்தையும் சரஸ்வதி தேவியின் கல்வி சிறப்பையும் பெற்று நிகழ்ந்தது. சந்தோஷி மாதா விரதம் மேற்கொள்ளும் வழிமுறைகள். சந்தோஷி மாதாவின் விரதம் அனைவருக்கும் எளிமையானது, பலன் தருவதில் வலிமை மிக்கது. சந்தோஷி மாதாவின் விரதம் அனைவருக்கும் உரியது என்றாலும் பெண்களுக்கு மிகவும் ஏற்றது, சிறந்தது. அந்த விரதத்தை மேற்கொள்வதால் சகலகல மங்களங்களும் உண்டாகும். சந்தோஷி மாதா விரதத்தை வெள்ளிக்கிழமை அன்றுதான் தொடங்க வேண்டும். அது முதல் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் பூஜை செய்து வர வேண்டும். எண்ணம் கைகூடிய பின் அந்த வெள்ளிக்கிழமையன்று பூஜையை பூர்த்தி செய்து விடலாம். அந்த விரதத்திற்கு மஞ்சள் பொடி, குங்குமம், வெற்றிலை பாக்கு, ஊதுபத்தி, சாம்பிராணி, கற்பூரம், சந்தனம், திரிநூல், நெய் அல்லது நல்லெண்ணெய், தேங்காய், மாவிளை, பூக்கள் இவற்றை முன்னதாகவே சேகரித்து வைத்துக் கொள்ள வேண்டும். சந்தோஷி மாதாவிற்கு மிகவும் உகந்தது வறுத்த கடலையும் வெல்லமுமே ஆகும். அவற்றை அவசியம் வாங்கி வைத்துக் கொள்ள வேண்டும். வீட்டிற்குள்ளேயோ வெளியுள்ள தனியான இடங்களிலோ கோயில்களிலே செய்யலாம். எங்கு செய்தாலும் செய்யும் இடம் மிகவும் அமைதியும் தூய்மையும் உடையதாக இருக்க வேண்டும். மேடை ஒன்றை அமைத்து அதன் மீது சந்தோஷி மாதா படத்தை வைத்து சக்திக்கு தக்கவாறு பூக்களால் அலங்கரித்து பூஜை செய்ய வேண்டும். தீர்த்தம் நிறைந்த செம்பு கலசத்தை வைக்க வேண்டும். நாணயத்துடன் அரிசி, வறுத்த கடலை, வெல்லம், சிவப்பு கலர் பூ அவற்றையும் அந்த கலசத்தில் போட வேண்டும். செம்பிற்குள் அவரவர் சக்திகளுக்கு ஏற்ப நாணயம் ஒன்றை போட வேண்டும். முன் நெய் விளக்கு ஏற்றி வைக்க வேண்டும். கதையை படித்து முடித்ததும் சந்தோஷி மாதாவை பற்றிய ஸ்தோத்திர பாடல்களை பாடி நெய்வேத்தியம் செய்ய வேண்டும். பிறகு ஆர்த்தி எடுக்க வேண்டும். அதன் பின் கலசத்தில் உள்ள நீரை பூஜைக்கு வந்தவர்களுக்கு தீர்த்தமாக கொடுத்து வீடு முழுவதும் தெளித்த பின் உள்ள ஜலத்தை துளசி செடிக்கு ஊற்ற வேண்டும். கேட்பவர்களுக்கு பிரசாதம் விநியோகிக்கவும். பகலில் தயிர் மற்றும் எலுமிச்சை போன்ற புளிப்புள்ள எதையும் சாப்பிடவோ அல்லது தொடவோ கூடாது என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். இதை கண்டிப்பாக பின்பற்ற வேண்டும். இல்லையெனில் விரதங்கள் மற்றும் பிரார்த்தனைகளின் பலன்கள் இழக்க நேரிடும். பின்னர் கையில் கொஞ்சம் வறுத்த கடலையும் வெல்லமும் எடுத்துக்கொண்டு எண்ணிய காரியம் நிறைவேற வேண்டும் என்று மனதில் திடமான நம்பிக்கையுடன் சங்கல்பம் செய்து விக்னேஸ்வரர் பூஜையையும் சந்தோஷி மாதா பூஜையையும் செய்ய வேண்டும். பிறகு சந்தோஷி மாதாவின் கதையை பக்தி சிரத்தையோடு படிக்க வேண்டும் அல்லது பிறரை படிக்க சொல்லி கேட்க வேண்டும். விரதம் நாள் முழுவதும் அல்லது ஒரு நாளைக்கு ஒரு முறை மட்டுமே கடைபிடிக்க முடியும். இந்த வழியில் வெள்ளிக்கிழமை 16 வாரங்களுக்கு இதை செய்ய வேண்டும். 16 வாரங்களை முடித்த பிறகு நீங்கள் உத்யாபன் செய்ய வேண்டும். அதாவது குழந்தைகளுக்கு உணவு வழங்குதல். உத்யாபன் என்பது இந்த சடங்கின் நிறைவு விழா. இந்த நாளிலும் நீங்கள் கதையை படித்து விரதத்தை போல ஆர்த்தி செய்து பின்னர் பிரசாதம் விநியோகிக்க வேண்டும். வீட்டில் எந்த புளிப்பு பொருளும் இருக்கக்கூடாது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். மேலும் 8 சிறுவர்களுக்கு உணவு வழங்க வேண்டும். குழந்தைகள் உங்கள் குடும்பத்துடன் நெருங்கிய தொடர்புடையவர்களாக இருந்தால் வெளியில் இருந்து அழைக்க வேண்டாம். இருப்பினும் நெருங்கிய குடும்பத்தை சேர்ந்த குழந்தைகள் குறைவாக இருந்தால் பிராமணர், உறவினர்கள் அல்லது அண்டைய வீட்டாரின் குழந்தைகளை அழைக்கலாம். நீங்கள் அவர்களுக்கு எந்த புளிப்பு பொருள்களையும் பணத்தையும் கொடுக்க கூடாது. அவர்களுக்கு தட்சிணை, துணி அல்லது பழங்கள் கொடுக்கலாம். வெள்ளிக்கிழமை விரதம் என்பது வெறும் சடங்கு மட்டுமல்ல. இது உடல் மற்றும் மனம் இரண்டிற்கும் ஏராளமான நன்மைகளை பெறுவதோடு ஒழுக்கத்தையும் சுய கட்டுப்பாட்டையும் கடைபிடிப்பதற்கான ஒரு முறையாகும். இந்த வெள்ளிக்கிழமை விரத விதியை நம் வாழ்வில் இணைத்துக் கொள்வதன் மூலம் அதிகரித்த நினைவாற்றல், ஆன்மீக வளர்ச்சி மற்றும் உடல் நல்வாழ்வை நாம் அனுபவிக்க முடியும் என்று கூறி இந்த பதிவை இங்கே முடித்துக் கொள்கின்றேன். ஜெய மகாலட்சுமி, ஜெய சந்தோஷிமா, ஜெய ஸ்ரீகிருஷ்ணா.